கதிநாய்க்கன்பாளையம் பகுதியில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு கால்களை இழந்தவருக்கு கைப்பிடி ஊன்றுகோல் வழங்கி உதவி செய்யப்பட்டது கோவை கதிர்நாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மாரிமுத்து வயது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட இவருக்கு கடந்த ஒரு வாரத்திற்கு முன் வலது கால் துண்டித்து நீக்கப்பட்டது இந்த நிலையில் இன்று கோவை சிவாஜி காலனி பகுதியில் செயல்பட்டு வருகின்ற அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவனத் தலைவரும் சமூக சேவகருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் மற்றும் சாரல் அமதம் அறக்கட்டளையின் நிறுவனத் தலைவரும் சித்த வைத்தியருமான ராஜு ஆகியோர் நடந்து செல்ல கைப்பிடி ஊன்றுகோல் வழங்கப்பட்டது மேலும் அடுத்த மாதம் பாதிக்கப்பட்டவருக்கு செயற்கை கால் வழங்குவதாக தெரிவித்தனர் இந்த நிகழ்ச்சியில் அமுதம் சாரல் அறக்கட்டளை செயலாளர் சுமன் பிரவீன்குமார் இந்திரா பிருந்தா தினேஷ் நித்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸ்ரீ அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பார்வையின் நிறுவன தலைவராக இருந்து மேலும் வழக்கறிஞர் சொல்லி எனது அமைப்பு கோவை தடாகரோடு சிவாஜி உள்ள சிவாஜி செயல்பட்டு வருகிறது என் அமைப்பின் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு மற்றும் இலவச மரக்கன்று கஞ்சிச்சி முகாம் போன்ற இலவச சட்ட ஆலோசனை போன்ற உதவிகள் கடந்த பத்து இருக்கு இரு வருடத்துக்கு மேலாக செய்து வருகிறேன் என்னுடைய அமைப்புடன் இணைந்து வடமுதுரை பகுதியில் செயல்பட்டு வரும் திரு சாரல் அமுதம் பொதுநலக்கட்டின் நிறுவனர் தலைவர் திரு ராஜீவ் அவர்கள் டிஎஸ்எம்எஸ் சித்தவைத்தராக இருந்து செயல்பட்டு வருகிறார்கள் என இன்று கோவை கதனாகபுரத்தில் உள்ள சுவர் சுவரால் பாதிக்கப்பட்ட மாரிமித்து என்ற நபருக்கு எனது அமைப்பும் சாரல் அமுதம் பொதுநல அறுக்கட்டியும் சேர்ந்து நடப்பதற்கு ஊன்றுகோல் வழங்க வழங்கப்படுகிறது அவர் நாங்கள் இருவரும் சேர்ந்து அவர் வீட்டிலே வந்து ஊன்றுகோல் வழங்குகிறோம் இதனுடைய சாரல் அமுதம் பொதுநலக்கட்டியின் செயலாளர் சுமன் அவர்கள் உடன் இருந்தார்கள்